கவின்குமார் வாட்ஸ்அப் தீனா அண்ணா பொண்டாட்டி actress Laila. Okay okay. CSK VS ஆர்சிபியா? இப்போ யார் இதில் சிஎஸ்கே, யார் ஆர்சிபி? சேஸே விழுந்துரும் போல இருக்கியா. மெக்கானி பேசிக்கிட்டு இருக்கான். பயலோட 3 பேர் அதில் வண்டி ஏற்றுனாங்க. MS Dhoni VS Virat Kohli. Virat Kohli, Virat Kohli. எனக்கு இருக்கு, நாங்க கொஞ்சம் இருக்கு, ஆனா எங்களை சுத்தி நட்பு இருக்கு. அப்பா காலமே இது பொய்யடா, வெறும் காற்றடைத்த பையடா. ரொம்ப லைவ் ஓடிட்டு இருக்கு, அந்த அக்கா லைவும் வருது. நைட்டு பேசலாம். நேட்டிவ் பிளேஸ் அண்ணாவா? ஐயோ, யாராவது இந்த நம்பருக்கு அடிச்சு அடிச்சு விடாதீங்க, அது எங்க ஓனர் நம்பரு. விவி கோழிப்பண்ணை செல் அந்த நம்பரு ஓனர். இதானடா ஓனர்னு சொன்னேன். ஓனர் தான். நான் ஃப்ளெக்ஸு மாற்றாம வச்சிருக்கிறேன். ஃப்ளெக்ஸு நான் தான் கடை நம்ம எடுத்தாலும் போனாலும் அதே பழைய பேரில் இருந்தால் தான் அதுக்கு ஒரு கெத்து. நம்ம இஷ்டத்துக்கு பேரை மாற்றிக்கலாம், ஆனால் அதில் அந்த அளவுக்கு இது கிடையாது. பழைய பேர் இருந்தால் வரவங்க, ஏய் நம்ம கடைடா பழைய கடை அப்படின்னு. புது பேர் மாற்றினோடனே ஏய் என்னடா கடை மாறி இருக்குடா அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்குள்ளே வந்துடும். அந்த எண்ணம் வர வைக்கக்கூடாது. இன்றைக்கும் அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க கடையாக தான் தெரியணும். அப்பா அண்ணா ஆறு அடிங்கண்ணா, டன் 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 வருது பாருங்க. அண்ணா ஆறு அடிங்கண்ணா. என்ன அடிச்சிட்டாரு. டன் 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 டன். இருக்கு இருக்கு நாங்க கொஞ்சம் இருக்கு, ஆனா எங்களை சுத்தி நட்பு இருக்கு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸு, உறவுகளே, சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, நண்பர்களே, மாமான்களே, மச்சான்களே. சரி எல்லாரும் நைட்டு 8 மணிக்கு வந்துருங்க. நானும் லைவ் முடிச்சுட்டு அப்படியே பொடி நிறையா போயிட்டு பார்த்தீங்களா நம்மள்ட்ட மொபைல் இருக்கு, ஜாலியாக இருக்கும் வண்டியில் போகிறதுக்கு. வண்டி யார் யாரெல்லாம் ஓட்டிருக்கீங்க?
நல்லா ரகலையாக இருக்கும் வண்டி. இந்த வண்டி வச்சு நாங்கள் ரேஸ்லாம் ஓட்டுவோம். ஆனால் இதில் எல்லாம் ஆல்ட்ரு பண்ணி ஓட்டுவோம். பாதி பாதி பேருக்கு தெரிஞ்சிருக்கும். கரூர் சைட்லாம் அந்த வண்டிலாம் ஓட்டிட்டு தான் இருப்பாங்க race. Bullet TS 50. Okay okay friends, அப்படியே போயிட்டு ஜாலியாக போயிட்டு சாப்பாடு வாங்கிட்டு சாப்பிட்டுட்டு வரேன். ஃபஸ்ட்டு மியூசிக் தீனா அண்ணா மேரேஜ் பொண்டாட்டி Laila actors madam Chennai anniversary wedding. Okay okay, இங்கே பார்த்தாலும் எங்கே போயிட்டு வந்துடுவோம். இந்த கல்யாணம் அங்கே இது பண்ணுறோம், அங்கே போகிறோம், அங்கே போய் எல்லாரும் முடிச்சுட்டு லாஸ்ட்டாக ஒன்று சொல்ல மறந்துட்டேன் கவின்குமார். எப்பப்போ எப்பா எப்பா ஐயப்பா டக்கு டக்குன்னு. சரி ஓகே நவீன்குமார், பாய் பாய். போயிட்டு பாய் பாய்ப்பா, சொல்லும் போது தெரிய மாட்டேங்குது. பாய் பாய் கவின்குமார். குமார் மகள் சென்னை தீனா மாப்பிள்ள. அது குமரன் மகளா? குமரன் மகால் மகால் சென்னை தீனா மாப்பிள்ள, தீனா மாப்பிள்ள, தீனா மாப்பிள்ள. அவர் கத்துறாரு கதறாரு, ஆனால் தீனாவை காணுமப்பா. ம் ஓகே ஓகே கவின்குமார், பாய் பாய். நம்ம போயிட்டு நைட்டு 8 மணிக்கு சந்திப்போம். கவின்குமார் வருவீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க, ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க, அப்போ நோட்டிஃபிகேஷன் வரும். நைட்டு 8 மணிக்கு வந்துருங்க. தீனா இருந்தால் தீனா ப்ரோ நீங்களும் வந்துருங்க. கவின் உங்களை தான் ரொம்ப நேரமாக தேடிட்டு இருக்காரு. உங்களுக்கு நீ கல்யாணம் பண்ணி.